மனிதர்களை யாசிக்கிறேன், மனிதனைப் பூவாய் சுவாசிக்கிறேன், உணர்வுகளை நேசிக்கிறேன், உனைத்தானே உயிராய் சுவாசிக்கிறேன். அலை பாய்ந்த நெஞ்சுக்குள் அமைதியை தந்தாயே, நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாடுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீடுதடி. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம், உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்வமடி. நீ இல்லை என்றால் நானும் இங்கே ஏழையடி.